என் பேர் எட்டுக்குடி துரை. எட்டுக்குடி முருகன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கும்பாபிஷேகம் நடந்தது. இது வந்து ஆறு படை வீடுகளில் எட்டுக்குடி ஸ்தலம் சேராது. ஆதிப்படையில் இரண்டாம் படை. முதல்ல சிக்கல் சிங்கரவேலர், ரெண்டாவது ஆதிப்படையில் வந்து எட்டுக்குடி அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி, மூன்றாவது எண்கண் சுப்பிரமணிய சாமி. இது அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். வன்மீக சித்தர் ஜீவசமாதி அடைந்த இடம். வருடத்திற்கு பதிமூன்று கார்த்திகைகள் இங்கே புகழ் பெற்றது. இன்றைய கார்த்திகையில் சொச்ச நாள், இன்றைக்கு கார்த்திகையில் இருக்கு. தைப்பூசம் மிகப்பெரிய சிறந்தது. பழனிக்கு ஈக்குவலாக தைப்பூசம் இங்கே மிகப்பெரிய சிறந்த. தைப்பூசத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தெப்ப திருவிழா ஒரு சிறப்பாக ஒரு அமைந்திருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் பார்வையிடக்கூடும். சித்திரை மாதம் பௌர்ணமி என்று சித்திரை திருவிழா. பௌர்ணமிக்கு முதல் நாள் இந்த கோயிலுடைய திருத்தேர் கிரிவலம் வரும். மறுநாள் பௌர்ணமி லட்சக்கணக்கான மக்கள் கூடி கலையறக்கூடிய ஒரு இடம். இது புகழ்ந்தது என்னென்றால் முருகனுக்கு பால் அபிஷேகம், பன்னீர், தேன் இவையெல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்த அபிஷேகம் நடைபெறும். நாற்பத்தெட்டு மணி நேரமும் திருக்கோயில் திறந்தே இருக்கும். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா பால் காவடி மட்டுமல்ல, ரதக்காவடின்னு ஒன்று இருக்கு. அது பௌர்ணமிக்கு மறுநாள் மதியம் வரைக்கும் இங்கே சிறப்பாக இருக்கும். கந்த சஷ்டி உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். மாதந்தோறும் வரும் கந்த சஷ்டி சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஐப்பசி மாதம் தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய பத்து நாள் கந்த சஷ்டியும் நல்லா சிறப்பாக அமையும். சித்திரை பௌர்ணமி திருவிழாவுக்கு பதினாலு பத்து நாள் திருவிழாவும் சிறப்பாக அமையும். தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான மக்கள் பக்தர்கள் கூடி கலையக்கூடிய இடமாக இருக்கு. இப்ப இந்த இருக்கிறது இது வந்து இந்த மாலைக்கு பெயர் பாரிஜாத மாலை. ஐயப்பனுக்கு மிக உயர்ந்த மாலை இந்த பாரிஜாதங்கிறது. ஹரிகர சுகன் மேலே அணிந்திருக்கும் பாரிஜாத பூ போல. இப்ப சிறப்பு என்ன என்றால், இப்ப முருகனுக்கு எட்டுக்குடியில இந்த மாலை தமிழ்நாடு லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த திருக்கோயிலிலும் திருத்தலங்களிலும் இல்லாத ஒரு பாரிஜாதம் வந்து ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் இது மாலையாக தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பு வாய்ந்தது. இது ஆரம்பத்தில் பச்சை கலர்ல இருக்கும், மீண்டும் வெள்ளையாக மாறும், மீண்டும் இது மூன்றாவது தளத்துக்கு எல்லோ கலருக்கு வரும், மஞ்சள் நிறத்திலே வரும். நல்ல ஒரு வாசனையாக உரியந்தது. முகர்ந்து பார்க்கக்கூடாது, ஆனால் வாசனை நமக்கு தெரிய வரும். மற்ற பூக்கள்லாம் வந்து இன்றைக்கு மாலை தொடுத்தால் மறுநாள் காலையில் அது வீணாக போயிடும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பாரிஜாதத்தை பொறுத்தவரை நான்கு ஐந்து நாட்களுக்கு அது ஒரு உத்தரவாதம் தர முடியும். அந்த அளவுக்கு அது சிறப்பு வாய்ந்தது பாரிஜாதங்கிற மாலை.